Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதத்தில் கைவிரல் வேலை செய்ய வைப்பது எப்படி. ஸோ பக்கவாதத்தில் கைவிரல் வேலை செய்ய வைப்பது எப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 பார்ட் பக்கம் போட்டிருக்கேன். இது பாகம் 6. ஸோ அந்த கைவிரல் வேலை செய்ய வைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு பர்சனுக்கும் நிறைய வித்தியாசப்படும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக்கு, ஒரு MCA stroke, இப்போ ஸ்ட்ரோக் ஆகி ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டில் அவங்களுக்கு உண்டான எக்ஸசைஸு எப்படி போயிருக்கு, அவங்கள இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவங்க ரெக்கவரி ஆகிட்டு இருக்காங்க, அந்த ஸ்டேஜை வந்து இதே மாதிரி ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய பேர் என்னட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களும் வீட்டில் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களும் இதை பார்த்து பண்ணலாம். பட் என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இதை பார்த்து எக்ஸாக்டாக ஒவ்வொருத்தரும் பண்ணிட முடியாது. ஒரு சின்ன ஒரு ஐடியாக்காக தான் இந்த மாதிரி நான் வீடியோஸ் பண்ணுறது எல்லாமே, சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே. எப்போ ஒரு ஸ்ட்ரோக் இருந்தாலும் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் எஸ்பெஷலி ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணாதான் அது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லபடியாக ரெக்கவரி ஆகும் போகும். ரெண்டாவது அதில் நிறைய கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஹேண்ட் மூமெண்ட்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஷோல்டர் சப்ளிகேஷன் இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ இவங்களுக்கு அது கிடையாது. ரெண்டாவது ஒரு ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வரணும்னா எல்போ மூமெண்ட்ஸில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் வேலை செய்யணும் அப்படின்னா ரிஸ்ட்டில் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் மூமெண்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வரும். ஒரு சிலருக்கு ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் இருக்காது, ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது என்ன வெரைட்டி, ஏன் அதனால அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வரணுங்கிறத பார்த்து பண்ணணும். அப்படி உண்டான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம அவங்கள பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஒருத்தங்களுக்கு ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் வேலை செய்யணும் அப்படின்னா ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். அந்த ஸ்ட்ரெச்சிங் எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம், பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த ஃபிங்கர்ஸ் விரல் வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். இந்த மாதிரி ஜென்டலாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி க்ளோஸாக திருப்பியும் கை விரல் நல்லா மடித்து கொடுக்கணும், திருப்பி விரிக்கணும் இப்படி. ஸோ இது மாதிரி இது பண்ணும்போது ஒரு சிலருக்கு வலி இருக்கும், ஒரு சிலர் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் ப்ராப்பராக பண்ணலைன்னா இந்த இடத்துல வந்து நல்லா ஸ்வெல்லிங் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா பேசிவ் மூமெண்ட்ஸ் கொடுக்கணும். பேசிவ் மூமெண்ட்ஸ்ங்கிறது இந்த மாதிரி நல்லா நம்மளோட லெஃப்ட் ரைட் ஹேண்டில் இங்கே ஸ்டெபிலைஸ் பண்ணி பிடிச்சிட்டேன். இவங்களுக்கு லெஃப்ட் சைடில் ப்ராப்ளம், அதனால் என்னோட லெஃப்ட் சைடில் தான் மூவ்மெண்ட் கொடுக்குறேன். ஸோ அப்படி தான் கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி பிடிச்சிட்டு இப்படி கொடுப்பாங்க. அது ரொம்ப தப்பு. எந்த சைடு அவங்களுக்கு ப்ராப்ளமோ அந்த சைடில் வந்து பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது என்னோட லெஃப்ட் ஹேண்டு, இது என்னோட ரைட் ஹேண்டு. ஸோ ரைட் ஹேண்டை எடுத்து இங்கே சப்போர்ட் பண்ணுறதுக்கு வச்சுட்டேன். லெஃப்ட் ஹேண்டில் வந்து எக்ஸசைஸ் கொடுக்குறேன். ஸோ இதுதான் வந்து ஒரு கரெக்டான ப்ரொசீஜர். இப்படி பண்ணும்போது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெல்ல ஜென்டலாக ஸ்ட்ரெச் பண்ணோம். ஸ்ட்ரெச் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஓப்பனிங். இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வலி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் ஜென்டலாக ஜென்டிலாக பண்ணி ஓப்பன் பண்ண வைக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் ஸ்ட்ரெச்சிங். அதாவது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ இதே லெஃப்டில் சப்போர்ட் பண்ணி பாருங்கள், எல்லா ஃபிங்கர்ஸையும் ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இந்த தம்புக்கு பண்ணும்போது மட்டும் நம்மளோட லெஃப்டில் சப்போர்ட் பண்ணி ரைட்டில் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், தம்பை இந்த மாதிரி மூவ் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ட்ரெச்சிங் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ரைட் சைட்லேருந்து கொண்டு போனது ரொம்ப ஈஸியாக இருக்கும். லெஃப்ட் சைடில் சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஸ்ட்ரெச் பண்ணி அவங்கள கொண்டு போய் வைக்க போகிறோம். ஸோ அதனால் என்னோடய ரைட் சைடில் வந்து சப்போர்ட் பண்ணி இங்கே பிடிச்சிட்டேன். பிடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், லெஃப்ட் சைடில் மூவ்மெண்ட்டை கொண்டு போகிறேன். இந்த மாதிரி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு விரலையும் ஓப்பன் பண்ணணும். நல்லா ஓப்பன் பண்ணி இந்த ஃபிங்கர்ஸில் இருக்க எல்லா ஜாயிண்ட்டும், அதாவது வந்து metacarpophalangeal joint, interphalangeal joint, distal joint, so இது எல்லாத்தையுமே ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு இதை தான் தம்போட வெப் ஸ்பேஸு. இந்த வெப் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி வச்சுட்டு இந்த எல்போ இருக்கிற இடத்த வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். தெரபிஸ்ட்டு பிடிச்சிக்கலாம், இல்லை பேஷண்ட்டால் பண்ண முடியும் அப்படின்னா செல்ஃபாக அவங்களால பண்ண வைக்க என்கரேஜ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நல்லா 100% நல்லா அவங்க எஃபோர்ட் பண்ணணும், நல்ல எஃபிஷியண்ட்டாக இருக்கணும்னு நினச்சோம்னா நம்ம இந்த கையை பின்னாடி வைங்க, அந்த பக்கம் பின்னாடி வச்சுட்டு இந்த பக்கம் சாய சொல்லணும். இப்படி சாஞ்சு அப்படிதான் கொஞ்சம் கழுத்தை பின்னாடி போடுங்கம்மா, கழுத்தை பின்னாடி போடுங்க, பின்னாடி இப்படி இப்படி போட்டோம் அப்படின்னா வெயிட் பேரிங் நல்லா இறங்கும். ஸோ அவங்களே இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ செல்ஃபாக இந்த மாதிரி ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் வரலை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி ப்ராப்பராக வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பாருங்கள், இதான் வெப் ஸ்பேஸு. இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு 90 டிகிரிக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு விரலும் நல்ல லென்த்தாக இருக்க மாதிரி வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு இப்படி மடிஞ்ச மாதிரி இப்படிலாம் வைப்பாங்க, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஸோ இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கையை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு விரல் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 to 10 minutes ப்ராப்பராக வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். ஜாயிண்ட்ல இருக்கிற உணர்ச்சி நரம்புகளை ப்ராப்ரியோசெப்ஷன்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும். கையில் மூவ்மெண்ட்ஸ் வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மெயினாக கை ரொம்ப டைட்டாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னா கை டைட்டாக இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை தான் பண்ணணும். ஒரு சிலருக்கு கை டைட்டாக இருக்கும், லூஸாகவும் இருக்கும், ஸ்பாஸ்டிக்காக இருக்கும், ரொம்ப மைல்டு ஸ்பாஸ்டிக்காக இருக்கும். அந்த மாதிரி ஸ்பாஸ்டிக்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா அங்கே நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் இருக்குது. ஸோ அந்த இடம் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஸோ இதான் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விரலில் மூவ்மெண்ட் வர்றதுக்கு அப்போ அந்த இதை முன்னாடி இழுங்க, முன்னாடி இழுங்க, அப்படி இந்த மாதிரி இழுக்க வைக்கணும். ஸோ ஒரு ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ஸ்ட்ரெச் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் நல்லா வெயிட் போட்டு இப்படி வைக்க வைக்கிறோம். வச்சு கொஞ்ச நேரம் இந்த எல்போ சப்போர்ட் பண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த விரல் ஒவ்வொன்று ஒன்றும் நேராக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நேராக இருக்குது. ஒரு 30 செகண்ட்ஸ்லேருந்து ஒரு 1 மினிட் ஆனதுக்கப்புறம் இந்த விரலை பிடிச்சி நல்லா முன்னாடி இழுங்கம்மா. இழுக்கும்போது இப்படி ட்ராக் பண்ணி இழுத்துட்டு வரணும். இப்படி ட்ராக் பண்ணி இழுக்கும்போது விரலுக்குமே நல்லா மூவ்மெண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரெச்சிங்கை திருப்பியும் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மூவ்மெண்ட் வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். So again one more time பாருங்கள். ஸோ கொண்டு வந்தாச்சு, ஸ்ட்ரெச் பண்ணியாச்சு, வெயிட் பேரிங் பண்ண வைக்கிறோம். வச்சதுக்கப்புறம் பாடியோட வெயிட் இந்த பக்கம் போட சொல்கிறோம். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் இது வெயிட் பேரிங்கு. இந்த வெயிட் பேரிங் ப்ராப்பராக வந்ததுக்கு அப்புறமேலா நம்ம கை விரல் இழுங்க முன்னாடி. எஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 to 15 times repeat பண்ணோம் அப்படின்னா நல்லா மூவ்மெண்ட் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் பாசிவாக மூவ்மெண்ட்டை செஞ்சு கொடுக்கணும். ஸோ இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஒரு ஸ்ட்ரெச்சிங்கு அசிஸ்டட் வித் பாசிவ் மூவ்மெண்ட்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா weight bearing exercise. Weight bearing one more time பாருங்கள். இந்த வெயிட் பேரிங்கை இப்படி வச்சாச்சு, கைக்கு நல்லா வெயிட் போகுது. இங்கே இருக்கிற எல்லா ஜாயிண்ட்டையும் நேராக இருக்க மாதிரி பார்த்துட்டோம். 30 செகண்ட்ஸ் இந்த பொசிஷனில் ஒரு அவங்களோட இஷ்யூஸை பொறுத்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ்லேருந்து ஒரு 1 மினிட் வரைக்கும் வெயிட் பேரிங் பண்ணணும். வெயிட் பேரிங் பண்ணதுக்கப்புறம் கையை முன்னாடி இழுங்க. இந்த மாதிரி இப்படி இழுக்கும்போது மூவ்மெண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெச்சிங்கு, ஒரு வெயிட் பேரிங் ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா ஹேண்ட் மூவ்மெண்ட்ஸும் கொண்டு வர முடியும். அதுக்கு அடுத்த விஷயமா இந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரிஸ்ட்டை சப்போர்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளெக்ஷனை இனிஷியேட் பண்ணணும். கீழே தள்ளுங்க, கீழே தள்ளுங்க. இப்படி வந்ததுக்கப்புறம் மெல்ல சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல மசில்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கை மேலே எடுங்க. இந்த மாதிரி மேலே எடுக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணும். இந்த மாதிரி பண்ணோம்னா எக்ஸ்டென்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கு அடுத்த விஷயம் சேம் அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சிங்கு, ஒரு சின்ன பாசிவ் மூமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஜென்டிலாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிஸ்ட்டு மேலே எடுங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு விரலோட மூமெண்ட்டும் ஒவ்வொரு டைரெக்ஷனில் போகுது. ஸ்பாஸ்டிசிட்டி தான் காரணம். இதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணும்போது தான் இதிலேருந்து இம்ப்ரூவ் ஆக முடியும். ஸோ என்ன ரீசனுக்காக பர்டிகுலராக இந்த மூமெண்ட்டை காட்டுறேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் இஷ்யூஸ் இருக்கும். அது என்னன்னு பார்க்குற பாருங்க. இப்போ நம்ம அந்த கையை நல்லா மடிச்சு நீட்டுங்க. கையை மடிங்க, எல்போ இது அது மேலே இருக்கு, மடிச்சு நீட்டுங்க. அது இல்லை, மடிச்சு நீட்டுங்க எல்போ, அது இல்லை, இப்படி மடிச்சு நீட்டுங்க. நீட்டுங்க, நீட்டுங்க, நல்லா, very good, super. No 2 times. So இவங்களோட எல்போ மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாவே ஃபுல் ரேஞ்ச் இருக்கும். ஃபுல் ரேஞ்சு வச்சுட்டவே நல்லா மடிச்சு நீட்ட சொல்கிறோம், நல்லாவே மடிச்சு நீட்டுறாங்க. ஸோ இந்த மூமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்க கையை ரெக்கவரி பண்ண வைக்க முடியுங்கிறதுக்கு இவங்களுக்கு தான் ஒரு அடையாளம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட் மூமெண்ட்டை கொண்டு வர சொல்கிறோம். ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம விரல் பிடிச்சு விடுங்க, அப்படி விரிங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிக்காக இருக்கறனால அவங்களால ஓப்பன் பண்ண முடியல. ஆனால் ஒரு ஆப்ஜெக்ட் எடுக்கிறது இது எல்லாமே செய்ய முடியும். ஆனால் இங்கே பாருங்கள், இதை ஒரு சின்ன அசிஸ்டடாக வச்சு பண்ணும்போது மூவ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் எஸ் கை மடிங்கம்மா, விரிங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்து விரிக்கிறாங்க. ஸோ இது என்ன ரீசன்னா ஸ்பாஸ்டிசிட்டி தான் ரீசன். இந்த ஸ்பாஸ்டிசிட்டி போகிறதுக்கு ஸ்ட்ரெச்சிங்கும் வெயிட் பேரிங்கும் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா இதுலேருந்து ஈஸியாக வெளியில் வருவாங்க. பட் இந்த மூவ்மெண்ட்டை வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். சார் நான் ரெண்டு மாதமாக செய்கிறேன், 6 மாதமாக செஞ்சிட்ருக்கேன், பெருசாக எனக்கு ஒன்றும் ரெக்கவரி ஆகலை அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறது பார்க்க முடியும். பட் என்ன ரீசன் அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணி பர்டிகுலராக நமக்கு என்ன தேவைங்கிற விஷயத்தை ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதிலேருந்து வெளியில் வர முடியும். ஸோ இவங்க பாருங்கள், மூமெண்ட் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், இமீடியட்டாக அதே டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியும். மடிங்க, விரிங்க, குட், விரிங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் இந்த மூமெண்ட்டை பண்ண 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 இம்ப்ரூவ் ஆவாங்க. அதுக்கப்புறமேல ஷோல்டர் மூமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்குது. நம்ம ஷோல்டர் மேலே தூக்கி காட்டுறோம், தோள்பட்டை நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. Very good. கீழே ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஃபார்வர்டாக வரல, கொஞ்சம் அசிஸ்டடாக சப்போர்ட் பண்ணி எடுக்கிறாங்க. மேலே தூக்குமா. ஸோ இது வரைக்கும் கரெக்டாக வராங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன சப்போர்ட் வச்சோம்னா கரெக்டாக போயிடும். இதில் தான் வந்து ஃபிசியோதெரபிஸ்டோட ரோல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சின்ன சப்போர்ட் பண்ணோம்னா ப்ராப்பராக அவங்கள வந்து இது பண்ணிட முடியும். அதுக்கப்புறம் சேம் இந்த இதுலேயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மூமெண்ட்ஸில் இதெல்லாம் அவங்கள பண்ண வச்சோம்னா ஷோல்டர் இதெல்லாம் ஃப்ரீ ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மூமெண்ட்லாம் ஃப்ரீயாக வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் இன்னொரு மூமெண்ட் பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு கையை பின்னாடி இழுங்கம்மா, ஷோல்டர் மூமெண்ட்டு பின்னாடி, முன்னாடி தள்ளுங்க, வெரி குட். பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க, வெரி குட். பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க, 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 பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க. ஓகே. ஸோ அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கொஞ்சம் அக்ரெசிவாக நல்லா ஸ்ட்ரெச் பண்ணோம்னா இந்த மூமெண்ட் ஈஸியாகவே வரும். இப்போ அதை பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து மூமெண்ட் வரலேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக இதிலேருந்து வெளியில் வர முடியும். அதுக்கு தான் இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி காட்டுறேன். ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணலாம். ஜென்டிலாக ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைம் பண்ணிவிட்டு விட்டுட்டோம்னா ரெக்கவரி ஆக முடியாது. தொடர்ச்சியாக இருக்கணும். அந்த தொடர்ச்சியாக இருக்கும்போது தான் அந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸை கொண்டு வர முடியும். ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வந்து வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. பேஷண்ட்டோட சப்போர்ட்டு வேணும், தெரபிஸ்டோட சப்போர்ட்டும் வேணும். பேஷண்ட் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணும். அம்மா மடிங்கம்மா.
விரிங்க. பார்த்தீங்களா? கொஞ்சம் க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க விரிக்கிறது பாருங்கள் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ ரெண்டு தடவை மடிக்கிறதுக்கே எவ்வளோ சிரமப்பட்டாங்க. இப்போ பாருங்கள், வெரி குட். ஸோ திருப்பி இதை வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே ரிப்பீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் அழகாக கொண்டு வர முடியும். இப்போ ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷனையும் பார்க்க போகிறோம், பாருங்கள். மேலே கொண்டு வாங்க. Very good. கீழேங்க. மேலேங்க. Okay, very good. இப்போது இந்த கட்டை விரல் மேலே எடுங்க. கீழேங்க, மேலேங்க, கீழேங்க, மேலேங்க. Okay, very good. So இப்போது இந்த அம்மாட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம் இவங்க எப்படி வந்தாங்க, இப்போ எப்படி மூவ்மெண்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கிறத அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா சொல்லுங்கள், நீங்கள் வரப்போ எப்படி இருந்தீங்க, இப்போ உங்கள் ஹேண்ட் மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஒரு ரெண்டு லைன் சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்ட்ரோக் இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்மளால் உருவாக்க முடியும். அம்மா நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் வரும்போது எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
வரும்போது நல்லா
வரும்போது நீங்கள் எப்படி மூமெண்ட்ஸ் இருந்துச்சா இல்லையா உங்களுக்கு?
இருந்தது.
ஓகே, எந்த அளவுக்கு மூமெண்ட் இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு ரெக்கவரி ஆயிருக்கீங்க?
முக்கால்வாசி மேலே வந்துட்டோம்.
ஓகே, வெரி குட், ரொம்ப சந்தோஷம். ஸோ அவங்களுக்கு பேசுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னா ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேலஞ்ச் இருக்கும். அந்த சேலஞ்ச் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு அந்த தகுந்த மாதிரி physiotherapy treatment பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வர முடியும். ஸோ இதே மாதிரி ஹேண்ட் மூமெண்ட்ஸ் நிறைய வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.